சிம்ம ராசி நபர்களுக்கு 2025 மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை மே மாசத்துல ராசிநாதன் சூரியன் ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்பு. அதாவது ராசிக்கு 10 அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப இடத்துல. ஸோ இந்த மாசத்துல இருந்து இன்னொரு முக்கியமான நிகழ்வாக செவ்வாய் ராசியை நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, குரு 11க்கு வருவது, குரு பெயர்ச்சியில் கேது ஜென்ம ராசிக்கு வருவது அப்படிங்கிற ஒரு பெரிய தாக்கங்கள்லாம் இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக சிம்ம ராசிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய உதவி மைண்ட் ஹெல்ப் செய்யக்கூடிய புதன் 2 மற்றும் 11 கூடிய கிரகம் இல்லையா? அப்படிங்கிற அந்த இது வந்து நம்ம எப்படி எந்த மாதிரி செய்யணும், என்ன ஐடியா பண்ணிக்கணும், நம்ம எதில் மாட்டிக்கக்கூடாது, எதில் தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில ஐடியாக்களை தரக்கூடிய சிம்ம ராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகமான புதன் கிட்டத்தட்ட ராசிக்கு 9 மற்றும் 10க்கு உடைய இடத்துல எல்லாம் வரப்போகுது. மேஷத்தில் ஒரு 10 நாளைக்கு, அப்புறம் மீதி ஒரு 10 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஷப இடம், இந்த மாதிரி இடத்துலாம் வரப்போகுது. ஸோ புதனால் உங்களுக்கு நன்மை இருக்குது, ராசிநாதனால நன்மை இருக்குது, குருவால் நன்மை ஆரம்பிக்க போகுது. செவ்வாய் ராசியை நெருங்கி வருவது உங்களை வந்து ஒரு பயத்துலேருந்து வெளியே தள்ளும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? செவ்வாய் வந்து ஒரு போல்டான கிரகம், துணிச்சல் அதுக்குள்ள கிரகம். ஸோ அதெல்லாம் ராசியை நெருங்கி வர்றது ஒரு நல்ல சப்போர்ட்டு. இதெல்லாம் வந்து மேஜராக கை கொடுக்கும் மே மாதத்தில். ஃபஸ்ட்டு விஷயம் செவ்வாய் ராசியை நெருங்கி வர்றது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ஒரு குழப்ப அமைப்புகள், பய அமைப்புகள் நிலைக்குமா இருக்குமா, நமக்கு அவ்வளோதானா, திருப்திகரமாக இல்லை, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை, நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் இப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் மைண்ட் கான்செப்டில் இருந்தீங்கன்னா, நெகட்டிவ் மைண்ட் கான்செப்டில் இருந்த சிம்மராசினவர்களுக்கு அந்த நிலைமை விலகும். ராசியை செவ்வாய் நெருங்கி வருவதால் கம்ப்ளீட்டாக இதுக்கு மேலே நீசங்கிறதெல்லாம் இல்லை. செவ்வாய்க்கு 12 மறைஞ்சு நீசமாகி கிட்டத்தட்ட ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்கிறதுக்கு ஒரு படுத்து எடுத்துருச்சு செவ்வாய். சிம்மராசிக்கு செவ்வாய் மிக முக்கியமான கிரகம்.
ஸோ அதை ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் இல்லாமல் போனது பெரிய மைனஸு சிம்மராசிக்கு. ஸோ அந்த காலகட்ட டைம்லாம் முடியுது. இதில் என்னன்னாக்கா சில விஷயத்த நீங்களே அந்த சில நெகட்டிவாக சொதப்புறத்துக்கு காரணமாக இருந்திருப்பீங்க. இந்த கடந்து போன ஒரு 6-7 மாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற பயம், தேவையற்ற குழப்பம், தேவையற்ற செலவு, விரயம், சில விஷயங்கள் நட்டமாகி போனதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்திருப்பீங்க. அது இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அது அப்போதைக்கு தெரிய வந்திருக்காது. ஸோ அந்த மாதிரியான காரணங்கள்லாம் மறைய போகுது. செவ்வாய் ராசி நெருங்கி வர்றதுனால சில விஷயங்கள் போல்டாக தைரியமாக பண்ணுவீங்க. இது ஒரு விஷயம். ராசிநாதன் 10ஆம் இடத்தோட தொடர்பு. 10 என்பது ஒரு கெத்தாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். 10 நல்லா இருக்குது, 10ல் நல்ல கிரகம் இருக்குது, 10ஓட நல்ல கிரகம் தொடர்பு கொண்டிருக்கு, சம்மந்தப்பட்ட ராசிக்கு யோக கிரகம் தொடர்பு கொண்டிருக்குன்னா, ஸோ அந்த கிரகத்தின் வழியாக சம்மந்தப்பட்ட ஜாதகருக்கு ஒரு கெத்தான நிலைமை. 10 கெத்து, புரியுதுங்களா? அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு ஜீவனஸ்தானம் கூட. அப்படிங்கிறதுனால என்ன மாதிரியான கெத்து கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அன்பேலன்சிங்காக இருக்கிறீங்க, எதுலேயுமே ஒரு பிடிப்பு இல்லாமல் ஒரு அன்பேலன்சிங்காக இருக்கீங்க. சில காரண அமைப்புகளில் உங்களை வந்து சில பேர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க இப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை தான். ஸோ அந்த மாதிரியான அந்த தவறான புரிதல்லேருந்து நீங்கள் வெளில வந்துடுவீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாமல் 10ஓட செவ்வாய் சூரியன் தொடர்பு கொள்ளுது இல்லையா, இந்த 10ஓட சூரியன் தொடர்பு கொள்றதுனால ஒரு அன்பேலன்ஸ் வாழ்வாதாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்வாதாரம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து என்னை விட்டு போயிடுமா, ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு ஒரு பயப்படுவோம் இல்லையா, ஒரு வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்படிலாம் நடக்காது. வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்த நீங்கள் வந்து இறுக்கமாக பிடிச்சிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கைகள் கன்ஃபார்மாக உங்களுக்கு நம்பிக்கையாகவே இருக்கும், அவநம்பிக்கையாக போகாது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கங்க. அடுத்ததாக புதன் 9 மற்றும் 10 கூடிய அமைப்பில் வருது. ஹெல்ப் பண்ணுற கிரகம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு ஹெல்பிங் இது வரையும் கிடைக்கல, ஹெல்பிங் பணம் கொடுத்தும் ஹெல்பிங் நடக்கலை, இல்லை பழக்க வழக்கத்துலேயும் ஹெல்பிங் நடக்கலை, இப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்டேஷன் நடக்கலை, இல்லை உங்களுக்கு நீங்கள் சொன்ன சொல்லையோ நீங்கள் செய்ய சொன்ன வேலையோ நடக்கலை, உங்களுடைய பொறுப்புகளில் வந்து தட்டி கழிக்கப்படுகிறது இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கான சில நபர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். ஸோ முட்டுக்கட்டைகளுடைய சூழ்நிலைகள் முடிவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்க வரும் அப்படிங்கிறத எடுத்துங்க. ஹெல்பிங் அமைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது, ஹெல்ப் இல்லாமல் போகாது. ஸோ 9 10ஓடையும் தொடர்பு கொள்ளுது. அப்போ என்ன ஆகுனாக்கா நிச்சயமாக நீங்கள் கேட்குற இடத்துல உதவிகள் கிடைக்கும், இல்லை நீங்கள் ஏற்கனவே சொன்ன இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய பொறுப்பு என்னென்னா நீங்கள் எடுத்துக்கிட்ட பொறுப்புகள்லாம் சில விஷயங்கள் பெண்டிங் இருந்தால் அந்த பெண்டிங்கான விஷயத்தை இந்த மாதத்தில் சரி செஞ்சு ஃபுல்ஃபில் பண்ண முடியும். பலருக்கும் பல விஷயங்கள் பாதியிலே நிற்கும், அப்படி தான் இருக்குது. இந்த பாதியில் நிற்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை எதெல்லாம் முடிக்கணுமோ அந்த முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை இந்த மே மாதம் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து புதனால் கிடைக்க வர்றது. நிச்சயமாக பணம் தனாதிபதி 9 மற்றும் 10ஓடு தொடர்பு கொள்றதுனால நிச்சயமாக நிதி நிலைமை அமைப்புகள், பணங்காசு சம்பாதிக்கிறது, பணங்காசு பாக்கெட்டில் இருக்கிறது, செலவு பண்ணுறது காசு இருக்கிறது. ஸோ பணத்தை கண்ணால் பார்த்து பல நாள் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்களாக இருந்தாலுமே இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த நிதி நிலைமை அமைப்புகள் கொஞ்சம் ஓரளவுக்கு கணிசமாக இருக்கும். ஒன்றும் பெரிய இக்கட்டான டைட் பொசிஷனுக்கு வராது. காரணம் என்னன்னா, இப்போதைக்கு தனாதிபதியெலாம் போய் நீசமாகி வக்கரமாகி சனி ராகுலாம் சேர்ந்து பணங்கிறதே எங்கே இருக்குது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்குற மாதிரி இருப்பீங்க. ஸோ அந்த கஷ்ட நிலைமையிலேருந்து வெளியே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக மாறக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்கு கிடைக்கிது. அதே போல் தான் லாபாதிபதியும் ஏதாச்சும் ஒன்று கிடைச்சா அதை வச்சு நம்ம ஏதாச்சும் அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி சொதப்பின விஷயங்கள்லாம் இதுக்கு மேற்பட்டு நடக்காது. புரியுதுங்களா? லாபம் என்பதே ஒன்றை பலவாறாக பெருக்குவது, இல்லைன்னா ஒன்றை வச்சு ஒன்றை உற்பத்தி செய்வது, இல்லை ஒன்றை வச்சு ஒன்று ஒரு அதாவது படிக்கட்டு மாதிரி தான், ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப்பு மேலே போகிறது தான் லாபம். அதே ஸ்டெப்பில் நிற்கிறதுக்கு பேர் லாபம் இல்லை, ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம் தான். ஸோ லாபம் என்பது ஒன்றை வைத்து ஒன்றை உருவாக்கி கொள்வது. புரியுதுங்களா? அந்த மாதிரியான லாபங்கள்லாம் பார்த்து பல நாள் ஆகுது யார்? சிம்மராசி நபர்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் அந்த லாபாதிபதி இந்த அமைப்பில் இருக்கிறதுனால ஒன்று பணத்தை வச்சு பணத்தை பெருக்குவீங்க, பணத்தை வச்சு இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சுப்பீங்க, பணத்தால் சில காரியங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து தானாகவே சில விஷயங்கள் லாபமாக மாறும். ஆக எது எப்படியோ சில லாபங்களை இந்த மாதம் கொஞ்சம் பெருக்கி கொண்டு கண்ணால் பார்க்க முடியும். லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும். கிடைப்பது எதுவாயினும் நல்லவைகள், கெட்டது கிடையாது. நல்லவைகள் கிடைப்பது எதுவாயினும் அது அடுத்த கட்டத்திற்கு உங்களை நகர்த்தும். புரியுதுங்களா? டிராபேக் ஆகாது. டிராபேக் ஆகி டிராபேக் ஆகி தான் சில விஷயங்கள்லாம் கையை மீறி போயிட்டுருக்கு இல்லையா? அதுவே உங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. காரணம் அஷ்டம சனி, ஜென்ம கேது, 7ல் ராகு, இந்த மாதிரியெல்லாம் போட்டு பாவகிரகங்கள்லாம் போட்டு தாக்குதல் பண்ண போதோ அப்படின்னு அஸ்ட்ராலஜி ரீதியெல்லாம் சில பேர் கொஞ்சம் நெகட்டிவ்ல இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் சமாளித்து போகிறது தான் ஒவ்வொரு மாதத்தோடைய பலன். அந்த மாதத்தோடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான் அஸ்ட்ராலஜி பார்க்கணும். ஜாதகம் பார்த்துக்கிறது, மாத பலன் கேட்டுக்கிறது எல்லாம் அப்படி தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணிக்கணும். ஸோ சிம்மராசிக்கு சில புலப்படாத விஷயங்கள் கூட இந்த மாதத்தில் புலப்படும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடலாம்.